ஒரு நிமிஷம்.
பையன் ஒன்று வர கூட்டிட்டு.
இருங்க, போதுன்றாங்க.
ஓகே, நான் வெயிட் பண்ணலாம்ல.
அண்ணா அண்ணா ஓகேண்ணா.
கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலே பொதுமக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக
அண்ணா இது அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. ஃபஸ்ட்லேருந்து போயிடலாண்ணா. அண்ணா ஓகேண்ணா.
கோவை மாநகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுடைய பிரச்சனைகளை, அடிப்படை தேவைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று மாநகராட்சியினுடைய ஆணையாளரை வலியுறுத்துவதற்காக, வேண்டுகோள் வைப்பதற்காக இன்றைக்கு அந்தந்த பகுதிகளில் பொதுமக்கள் யார் யார் புகார்கள் கொடுத்து கொடுத்தார்களோ அவர்களை எல்லாம் நேரிலே அழைத்து கொண்டு இன்றைக்கு வந்து மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களை நான் சந்தித்தேன். அப்படி சந்தித்த நேரத்திலே பல்வேறு விண்ணப்ப கடிதங்கள், ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்ட விண்ணப்ப கடிதங்களை கொடுத்திருக்கின்றேன். தொடர்ந்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை சந்தித்து இந்த மாநகர பகுதிகளிலே நிலவுகின்ற பல்வேறு மக்கள் விரோத அந்த பிரச்சனைகளை எல்லாம் எடுத்துரைத்து வருகின்றோம் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பத்து தினங்களுக்கு முன்பாக இந்த கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய எண்பதுக்கும் மேற்பட்ட மயானங்கள், பரியல் கிரவுண்ட் எல்லாமே வந்து முட்புதர்கள் நிறைந்து காணப்படுகிறது. அதனால் மிகப்பெரிய அளவிலே பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். உயிரிழந்தவர்களுடைய அந்த உடலை அடக்கம் செய்ய செல்லுகின்ற நேரத்தில் உள்ளுக்குள்ளேயே போக முடியல, அந்த அளவுக்கு முட்புதர்கள் நிறைந்து கிடக்கிறது. அதை சுத்தம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அது குறித்து மாநகர ஆணையாளர் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதை நான் நேரிலே கேட்டேன். அதற்கு மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அதற்கு உண்டான பணிகள் துவக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீபதி நகர் பகுதியில் வந்து எழு எழுபத்தைந்தாவது வட்டம் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் கட்டுவதற்கு மாநகராட்சி அந்த பணிகள் தொடங்கப்பட்டன.
கட்டப்பட்ட மழைநீர் வடிகாலால் பொதுமக்கள் வீட்டிலிருந்து வரக்கூடிய அந்த கழிவு நீரும் அந்த மழைநீர் வடிகாலுக்குள் சாக்கடைக்குள் செல்ல முடியாது. மழை வந்தாலும் தண்ணி வந்து உள்ளே போகாது. அந்த அளவுக்கு ஒரு தரமில்லாத மழைநீர் வடிகாலை கட்டியிருந்தார்கள். இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஏற்கனவே மாநகராட்சியினுடைய ஆணையாளரை மூன்று முறை நான் கடிதம் கொடுத்து நான் சந்தித்திருந்தேன். அது குறித்தும் விளக்கம் கேட்ட நேரத்தில் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் அது குறித்து நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அதற்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு நோட்டீஸ் கடிதம் கொடுத்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு நடவடிக்கைகள் என்ன என்பதை சொல்லுவதாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவை மாநகராட்சி பகுதிகளில் குறிப்பாக இணைக்கப்பட்ட பகுதிகள், சிங்காநல்லூர் பகுதிக்குட்பட்ட பல்வேறு வட்டங்களில் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக தோண்டப்பட்ட பல சாலைகள் புனரமைக்கப்படாமல், தார் சாலைகள் அமைக்கப்படாமல் மிக மோசமான நிலைமையில அந்த சாலைகள் குண்டும் குழியுமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மாநகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல சாக்கடைகள் தூர்வாரப்படுவது கிடையாது. சாக்கடையில் இருக்கக்கூடிய மண்களை, அந்த சாக்கடையில் இருக்கக்கூடிய பல்வேறு சுகாதார சீர்கேடுகளை தூர்வாராத காரணத்தினால் பல இடங்கள்ல அபாயகரமான நோய்கள் பரவக்கூடிய மிக மோசமான நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. டெங்கு காய்ச்சல், வைரல் காய்ச்சல், அதை போலவே பன்றி காய்ச்சல் போன்ற பல்வேறு காய்ச்சல்கள் பரவக்கூடிய அபாய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. பல இடங்களில் குப்பைகள் எடுக்கப்படுவது கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு மாநகராட்சி பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்தில் நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக அந்த பணிகளை எல்லாம் செய்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாவது வட்டம் நேதாஜிபுரம் குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான முக்கால் சென்ட்ல இடம் கொடுத்துருக்கிறாங்க. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் அந்த இடங்கள் வழங்கப்பட்டன. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளுமே கிடையாது. ரோடு இல்லை, சாலை வசதி கிடையாது, மழைநீர் வடிகால் சாக்கடை வசதி கிடையாது, தெருவிளக்கு வசதி இல்லை, நல்ல தண்ணி பைப்பு பகிர்மான குழாய் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து ஸ்கேவெஞ்சர் சுகாதார பணியாளர்கள் கூட எந்த பணிக்குமே வர்றதில்லை. இது போன்ற ஒரு மோசமான நகராக அந்த நகர் இருக்கிறது. அதே மாதிரி பங்காரு லேஅவுட், அந்த பங்காரு லேஅவுட் பகுதி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளை முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு உருவாக்கப்பட்ட பகுதி. அந்த பகுதியில் சுத்தமாக மழைநீர் வடிகால் வசதி இல்லை, அதே மாதிரி வந்து சாலை வசதி இல்லை. இது போன்ற பல்வேறு பெட்டிஷன்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்திற்கும் மேற்பட்ட கடிதங்கள் பீளமேடு, ஆவரம்பாளையம், சித்தாப்புதூர், சிங்காநல்லூர், நஞ்சுண்டாபுரம், கொங்கு நகர், பாலகுரு கார்டன் உள்ளிட்ட பல்வேறு நகர்களிலிருந்து மக்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அந்த மக்கள் மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்து வலியுறுத்தி இருக்கின்றேன். மாநகராட்சியினுடைய ஆணையாளர் விரைந்து நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகின்றேன். அதே நேரத்திலே இது போன்ற பணிகள் குறித்து தொடர்ந்து கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றோம். உடனடியாக இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே போராட்டங்களை, அறவழி போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிடுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து என் கூட வந்த மக்கள் கொஞ்சம் மக்கள் தான் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பகுதியில் நூறு வட்டங்களிலுமே இன்றைக்கு சுகாதார சீர்கேடு நிறைந்து கிடக்கிறது. குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. சாக்கடைகள் தூர்வாரப்படாமல் நாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டா உள்ளாட்சி தேர்தல் நடக்காத ஒரே காரணம் தான். உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா திமுக வெற்றி பெற்று விடும் என்ற ஒரே காரணத்திற்காக செயலற்று கிடக்கின்ற எடுபிடி அரசாக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசிற்கு கூச்சா தூக்குகின்ற அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எடப்பாடியினுடைய அரசு இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு மக்களை பழிவாங்குகின்ற போக்கின் அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தலை வந்து நடத்தாமல் இருக்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத காரணத்தினாலதான் இந்த அளவுக்கு இந்த மாநகரமே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சீர்கேட்டின் உறைவிடமாக இந்த மாநகரம் திகழ்கிறது. உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். அதன் மூலமாக மக்களுடைய இன்னல்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைக்கின்றேன்.